அடியே மது, விடிஞ்சு இம்பிட்டு நேரம் ஆகி போச்சு. வெயில் வந்து மூஞ்சில படுது. ஆனாலும் இவளை பாருவேன் இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறத. பிறந்த நாள் அதுவுமா வெள்ளனமே எந்திரிச்சோம், குளிச்சோம், கோயிலுக்கு போனோம்னு இருக்காளா? எப்ப பாரு தூக்கம். சரி சரி, பிறந்த நாள் அதுவுமா எதுவும் சொல்லக்கூடாது. அடியே எந்திரிடி மது. அம்மா சும்மா இருமா, கொஞ்ச நேரம் என்ன தூங்க விடு. ஏண்டி விடிய விடியவும் தூங்குற, விடிஞ்சும் தூங்குற. இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளடி, இன்னைக்காவது வெள்ளனமே எந்திரியேண்டி. ஆமால, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளா? சரி ஓகே, எந்திரிக்கிறேம்மா. ஏமுட்ட அழகு பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். தேங்க்ஸ்மா. அம்மா, அப்பா எந்திரிச்சிட்டாரா? உனக்காண்டி ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரடி. நீ தூங்கி எந்திரிக்கவே இல்லை. அதோட கலப்பு கடையில வேலை இருக்குன்னு போயிட்டாரடி. வருவாரு. சரி சரி, நீ போய் குளிச்சுட்டு சீக்கிரமா கீழே வா. நல்லா புடவை எடுத்து கட்டிக்கிட்டு வா மங்களகரமா. துளசி மடத்துக்கு விளக்கு போட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். சும்மா போமா, இன்னைக்கு அதுவுமா வந்துவிடு. நான் பொறுமையா தான் எந்திரிச்சு வருவேன். கோயிலுக்கு சாயந்தரம் போகலாம், ஒன்னும் அவசரம் இல்ல. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், இன்னைக்காவது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க விடுமா. இந்தாரடி, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளுங்கிறதுனாலதான் நான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப கொஞ்ச நேரத்துல குளிச்சுட்டு புடவை எடுத்து கட்டிக்கிட்டு கீழே வார. இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது சொல்லிவிட்டேன். மாறன் நைட்டு ஃபுல்லா கால் பண்ணவே இல்லை. நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணேன், எவ்வளவு ஆசையா வெயிட் பண்ணேன். இப்பெல்லாம் அவர் என்னை பத்தி நினைக்கவே மாட்டேங்கிறாரு. எனக்கு பிறந்த நாள்னு அவருக்கு தெரியும் தானே, அப்புறம் ஏன் நைட்டு ஃபுல்லா எனக்கு கால் மெசேஜ் எதுவுமே பண்ணல? இந்த அம்மா வேற. குளிச்சுட்டு போவோம், இல்லைன்னா மறுபடியும் வந்து கத்தும்.
ஹாப்பி பர்த்டேக்கா. என்ன இது, இன்னமும் சாமியாராட்டம் வந்திருக்க? என்னது இது? இதான் உன் பிறந்தநாள் ட்ரெஸ்ஸா? நல்லாவே இல்லை, போய் வேற எதையாவது எடுத்து போடு.
ஏய் சும்மா இருடா, நானே செம்ம கடுப்புல இருக்கேன். அம்மா தான் இப்படி சேலையை கட்டிட்டு வர சொல்லுது. பிறந்த நாள் அதுவும் என்னால சந்தோஷமாவே இருக்க முடியல. சீ, இந்த வீட்டை விட்டு சீக்கிரமா போகணும்.
சரி சரி, ரொம்ப சலிச்சுக்காத. பிறந்த நாள் அதுமா ஹாப்பியா இரு.
என்ன என்ன ஒரே சத்தமா இருக்கே, என்ன காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? அட என் பொண்ணா இது, எம்புட்டு அழகா லட்சணமா இருக்கா. இன்னைக்கு தாண்டி பார்க்க அழகா இருக்க. இப்படியே டெய்லி இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். சரி சரி, இப்ப எதுக்கு மூஞ்சிய உருன்னு வச்சுட்டு நிக்கிற? அம்மா கடுப்பேத்தாத, பேசாம போயிரு. டெய்லி இந்த மாதிரி போட்டா நல்லா தான் இருக்கும். கையில ஒரு திருவோட கொடுத்துரு, அப்படி தெரு தெருவா போனோம்னா சரியா இருக்கும். பிறந்த நாள் அதுமா கூட என்ன நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்க.
அக்கா திருவோட மட்டும் சொல்கிற, கையில் ஒரு குச்சியவும் கொடுத்தா இன்னும் சூப்பராக இருக்கும்.
அட நீ வேற ஏண்டா, அவளே ஏற்கனவே சுடுதண்ணியை கால்ல ஊத்துன மாதிரி நிக்கிறா, நீ வேற எரியிற நெருப்புல எண்ணெய ஊத்திக்கிட்டு இருக்க. பேசாம இருடா. மா மது, சரி சரி, கோவப்படாத, எல்லாத்துக்கும் கோவப்படாத. வா கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போயிட்டு வந்து உனக்கு பிடிச்ச மாதிரி என்ன ட்ரெஸ் வேணாலும் நீ போட்டுக்க. வா வந்து இப்ப துளசி மரத்தை சுத்தி வந்து விளக்கு பொருத்தி வை, வா ஓடியா. ஆமா இப்ப அது ஒண்ணுதான் குறை. சரி வாடி. என்ன ஆச்சு, ஏன் மாறன் இன்ன வரைக்கும் கால் பண்ணல? பிறந்த நாள் அதுவுமா யாருமே சந்தோஷமா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. மாறன் கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்த்தேன், எதுவுமே கிடைக்காது போல. அவர் அங்க ஊருக்கு போனதுல இருந்து என்னை பத்தி நினைப்பே இல்லை. எனக்கு தான் மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. கடவுளே, எப்படியாவது மாறனுக்கு புரிய வைங்க. என்னடி விளக்கு பொருத்திட்டியா? விளக்கு பொருத்திட்டா வா சீக்கிரமா, கோயிலுக்கு போகணும்ல, நேரமாகுது.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், வீட்டில் யாராவது இருக்கீங்களா?
அட இது மாறன் குரல் மாதிரி இருக்கே, ஒருவேளை வீட்டுக்கே வந்துட்டாரா? இருக்காது, அவர் எப்படி வீட்டுக்கெல்லாம் வருவாரு? நான் தான் அவர் நினைப்பிலே இருக்கிறதுனால யார் கூப்பிட்டாலும் அவர் கூப்பிடுற மாதிரியே இருக்கு போல.
அக்கா சீக்கிரம் இங்க வா.
என்ன ஆச்சு, இப்ப எதுக்கு இவன் கத்துறான்?
மச்சான் நீங்கள் எதுக்கு வீட்டுக்கு வந்தீங்க? அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், அக்காவை கொன்றுவாங்க. யார் யாருக்கு மச்சான்? நான் டெலிவரி பண்ண வந்திருக்கேன். இங்கே வீட்டில் மதுன்னு யாரும் இருக்காங்களா? அவங்களுக்கு டெலிவரி வந்திருக்கு. மச்சான் எனக்கு எல்லாம் தெரியும், நீங்கள் ரொம்ப நடிக்காதீங்க, சீக்கிரமாக போங்க, அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான்.
ஐ, நான் நினைச்ச மாதிரியே மாறன் வந்திருக்காரு. மாறன்,
என் தேவதைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்ன மாறன் இது? எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டுக்குலாம் வந்திருக்கீங்க, அம்மா பார்த்தா அவ்வளவுதான். பட் இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஹாப்பியாக தான் இருக்கும். இப்போ அம்மா வந்துச்சு தொடப்பக்கட்டை பிஞ்சிரும், பார்த்துக்கோ. உன் தம்பி என்ன, நான் வந்ததுலேருந்து அவன் துரத்துறதுலே குறியா இருக்கான். உங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பயமா? உங்கள் அம்மா என்ன அவ்வளோ டெரரா? மச்சான், நீங்கள் என்ன எங்கள் அம்மாவை நேரில் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்தா இப்படிலாம் பேச மாட்டீங்க. எங்கள் அம்மா ரொம்ப நல்ல அம்மா தான். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு சாமி ஆடிரும்.
ஆமா மாறன், அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். சரி சரி, நீங்க சீக்கிரம் போங்க, நான் உங்களுக்கு கால் பண்றேன். ஆமா, யார் அந்த பையன்? இதுங்க ரெண்டும் அங்க நின்னு என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க? என்னது அவ கையில என்னத்தையோ கொண்டு வந்திருக்கா? யார் அது? அடியே மது, ஏண்டி உன்னை கோயிலை கிளம்ப சொன்னா இங்க நின்னு என்னடி பண்ணிட்டு இருக்க? ஆமா, யார் அந்த தம்பி என்னத்தையோ கொண்டு வந்திருக்காப்புல? யார் அது தம்பி? யாருப்பா நீங்க? அம்மா, அது அது அவரு அவர் வந்து
மேடம், மதுங்கிறவங்களுக்கு பார்சல் வந்திருக்கு மேடம். நான் கொரியர் டெலிவரி பண்ண வந்திருக்கேன்.
ஆமா ஆமாம்மா, எனக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கொரியர் அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு பிறந்த நாள்ல, அதான் அவங்க தான் ஏதாவது அனுப்பியிருப்பாங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி சரிடி, சீக்கிரம் அதை வாங்கிட்டு தம்பி அமுச்சு விட்டுட்டு கோயிலுக்கு கிளம்பு, நேரம் ஆகுதுல்ல. ஆ சரிம்மா, நீ நீ போய் கோயிலுக்கு கொண்டுட்டு போறதெல்லாம் எடுத்து வைமா, நான் இதோ வந்துடுறேன். அதெல்லாம் ரெடியா தாண்டி இருக்கு. அடே நீ வாடா, அந்த பரணி மேல உள்ள அந்த சட்டியை எடுத்து கொடுவா.
நீ போமா, நான் இந்த வந்துடுறேன். என்ன ரெண்டு பேரும் உங்கள் அம்மாவுக்கு அவ்வளோ பயப்படுறீங்க? ஆ, இது கூட நல்லா இருக்கே. ஆமாம் ஆமாம் மச்சான், உங்களுக்கு எல்லாம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் மாட்டுறது இல்லாமல் எங்கள் அம்மா என்னையும் சேர்த்து தூக்கி போட்டு மிதிக்கும், நீனும் இதுக்கு உடந்தையாடான்னு. நல்ல வேளை நான் தப்பிச்சேன்ப்பா. எதையோ பண்ணுங்க, நான் போகிறேன். என் தேவதையே, இதில் உனக்கான பிறந்த நாள் பரிசு இருக்குது. ஒன்று ஒன்றா பொறுமையாக எடுத்துப்பாரு. அதுக்குள்ளே ஒரு சீக்ரெட் இருக்குது. அது மட்டும் இல்லை, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ரெடி ஆகிட்டு பார்க்கிட்ட வந்துரு. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. உனக்காக தான் நான் வந்திருக்கேன், மறந்துடாத. கரெக்டாக அஞ்சு மணிக்கு வந்துரு.
மாறன், வெளியில எல்லாம் கஷ்டம், அதுவும் சாயந்தரம் கூப்பிடுறீங்க.
இன்னைக்கு அப்பா அம்மா என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியல. நான் ட்ரை பண்றேன்.
வந்தா சர்ப்ரைஸ் கிடைக்கும், அதுக்கு மேலே உன்னோட விருப்பம். சரி ஓகே, இதை வாங்கிக்கோ.
சரி ஓகே, நான் எப்படியாவது வரேன்.
அடியே லதா, நீனா எங்க போனாலுக இவளுக? நேரம் ஆகுது, வெரசா போகணுமா இல்லையா? அப்படி என்னதான் பண்றாளுகளோ? ஏதாவது ஒரு இடத்துக்கு கிளம்பணும்னா வெரசா கிளம்புறாளுகளா? இவளுக மேக்கப் பண்ணி கிளம்புறதுக்கே மூணு மணி நேரம் ஆயிருது. அப்புறம் எங்கிட்டு பொழுது சாயதான் போக முடியும்.
என்னம்மா, அதான் நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ள என்னத்தை போட்டு கத்திக்கிட்டே கிடக்குறிய?
ஏண்டி என்னடி நேரம் கிடக்குன்னு சொல்ற? இப்பவே நாலு மணி ஆயிப்போச்சுடி. சீக்கிரமா போனா தானே என்ன ஏதுன்னு பேசி முடிச்சுட்டு இருட்டுறதுக்குள்ள வீடு வந்து சேர முடியும். அவ எங்கடி? அவ இன்னமும் ரெடி ஆகுறாளா?
என்னம்மா கூப்பிட்டுக்கிட்டே கிடந்திய?
ஆமாடி, எனக்கு வேற வேலை வெட்டி இல்லைல, அதான் அவங்கள சும்மா கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். என்னடி பண்றிய ரெண்டு பேரும்? கிளம்புங்கடி, நேரம் ஆச்சு. உன் புருஷன் எங்கடி? அந்த ஆளை கூப்பிடு. தனியா நம்ம மட்டும் பொம்பளை ஆளுகளை மட்டும் எப்படி போயிட்டு வர முடியும்? ஒரு ஆம்பளை துணையோட தானே போகணும். ஒருவேளை தட்டு இட்டு மாத்த சொன்னாங்கன்னா தனியா நம்ம எப்படி மாத்த முடியும்? அந்த மனுஷனை கூப்பிடு.
அம்மா, நீ வேற சும்மா இருமா. அந்த மனுஷனுக்கு போட்டு கூப்பிட்டுக்கிட்டு அந்த ஆள் எங்க கிடக்குறாரோ யாருக்கு தெரியும். நம்மளே போயிட்டு வருவோம்மா. இந்த தட்டை என்ன போன உடனே மாத்த சொல்றாங்க, சும்மா கிடமா நீ வேற.
அடியே, எல்லாம் காரணமா தாண்டி சொல்றேன், கூப்பிடுறேன் அந்த மனுஷனை. சும்மா துணைக்கு வந்துட்டு வரட்டும் முடியும். போன் அடிச்சு கூப்பிடு, எங்க இருந்தா என்ன, கூப்பிடு, வருவாரு.
மீனா, அதான் அம்மா சொல்லுதுல்ல, போன் பண்ணி கூப்பிடு, அவர் வருவாப்ல. சரி சரி, கூப்பிடுறேன்.
அம்மா, நம்ம நாலு பேர் மட்டும் போனா நல்லாவா இருக்கும்? ஊர்ல நாலு அஞ்சு பேரை சேர்த்து கூட்டிக்கிட்டு போனா தானே நல்லா இருக்கும். அடி யாரடி இவ? சும்மா இருடி. நாட்டாம பொண்ண பொண்ணு பார்க்க போறோம்னு தெரிஞ்சா நாலு பேரும் நாலு இதுவும் பேசி சொல்லி கொடுத்துருவாளுக. நீ வேற. எல்லாம் நல்லபடியா முடியட்டும். பூ வைக்கும் போது வேணா கூட்டிக்கிட்டு போவோம். இப்ப நாலு பேர் போனா போதும்.
அப்படி சொல்றீங்களா? ஆமாம்மா, அதுவும் சரிதான். சரி ஓகே, நம்ம நாலு பேர் மாத்திரம் போயிட்டு வருவோம்.